குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஒரு சிறிய இழப்பு நேர்ந்தாலே நம் தன்னம்பிக்கை தகர்ந்து விடுகிறது. இடி இறங்கியது போல் முடங்கி விடுகிறோம். பிறர் என்ன சொல்வார்களோ என்று பயந்தே தேவையற்ற பல விஷயங்கள் செய்கிறோம். சமூகத்தை குறித்து பயம், உறவுகளை நினைத்து பதைபதைப்பு, நண்பர்களை நினைத்தாலே நடுக்கம். நம் இயலாமையை மறைக்க இந்த உலகத்தின் முன் ஒவ்வொரு நொடியும் மாறுவேடம் போடுகிறோம். அப்படித்தான் இந்த உலகத்தை கண்டே பயத்தில் உறைந்திருந்தாள் தனிஷா. தனது பிறவி ஊனத்தை பார்த்து கேலி செய்வார்களோ என்ற நொடிகள் தோறும் மனம் நொறுங்கினாள். உலகத்திலிருந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் தன்னை தனிமைப்படுத்தினாள். ஒன்றல்ல இரண்டல்ல, 12 ஆண்டுகள் தனது ஊனத்தை ரகசியமாக வைத்திருந்தாள். இன்று எல்லா ரகசியமும் உடைந்து விட்டது. அவளது பயம் மொத்தமும் போய்விட்டது. உலகத்துக்கே நம்பிக்கை சுடராய் மிளிர்கிறாள் தனிஷா. தங்கம், வெள்ளி, வெண்கலம் என்ற தேசிய மாநில போட்டிகளில் பதக்கங்களை குவிக்கிறாள். மிகப்பெரிய வீராங்கனையாக உருவெடுத்து விட்டாள். அவள் கதையை கேட்க கேட்க தன்னம்பிக்கை ஊற்று கொப்பளிக்கும். யார் இந்த தனிஷா? அவள் காத்த ரகசியம் என்ன? அப்படி என்னதான் நடந்தது தனிஷா வாழ்வில்? பார்க்கலாம். தனிஷாவுக்கு இப்போது 18 வயது. பள்ளி படிப்பை முடித்து விட்டாள். அப்பா இந்திரஜித் பாஜியா, அம்மா பன்வாரி தேவி. ராஜஸ்தான் மாநிலம் சிகார் மாவட்டம் அக்லோய் தான் சொந்த ஊர். சிகார் நகரில் இருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கிராமம் உள்ளது. பிறக்கும் போதே தனிஷாவுக்கு இடது கையில் பாதி இல்லை. பெரும் கவலைக்கு ஊடே தன்னம்பிக்கையுடன் அவளை பெற்றோர் வளர்க்க துவங்கினர். விவரம் தெரிய தெரிய தனிஷாவை சோகம் வாட்டியது. எல்லோரும் இரண்டு கைகளுடன் நன்றாக விளையாடுகிறார்கள், நமக்கு இப்படி பாதி கை இல்லையே என்று வருத்தப்பட்டாள். கூடவே பயமும் துரத்தியது. தனது கையை பார்த்து மற்றவர்கள் கேலி செய்வார்களோ என்று பதை பதைத்தாள். பள்ளிக்கூடம் போகும் வயது வந்தது. ஊனத்தை மறைத்தே தீர வேண்டும் என்று பெற்றோரிடம் அடம் பிடித்தாள். மகளின் வேதனையை புரிந்து கொண்ட பெற்றோர் அதற்கும் ஏற்பாடு செய்தனர். அவளது யூனிஃபார்மை பிரத்யேகமாக வடிவமைத்தனர். பாதி கை வெளியே தெரியும், இல்லாத மீதி கையை பாக்கெட்டில் விட்டது போல் தெரியும் வகையில் யூனிஃபார்ம் தைத்தனர். தனிஷாவை பார்த்தால் இடது கையை பாக்கெட்டில் விட்டிருக்கிறாள் என்று தோன்றுமே தவிர அவளுக்கு பாதி கை இல்லை என்பதை கண்டுபிடிக்க முடியாது. பள்ளிக்காலம் முழுதும் வெளி உலகத்தை பார்க்க அச்சப்பட்டாள். ஊர் மக்கள், பக்கத்து வீட்டு நபர்களை கூட தவிர்த்து வந்தாள். சக ஊர் பிள்ளைகள் ஜாலியாக விளையாடுவார்கள். ஆனால் வீட்டில் முடங்கியிருப்பாள் தனிஷா. திருவிழாக்கள் வரும், ஊரே கொண்டாட்டத்தில் ஊறி திளைக்கும். தனிஷாவோ எட்டி கூட பார்க்க மாட்டாள். கூட்டம் என்றாலே அவளுக்கு அலர்ஜி.
பள்ளியில் ஒவ்வொரு நாளும் பதைபதைப்புடன் இருப்பாள். பெரிய நண்பர்கள் வட்டம் கிடையாது. தனிமை மட்டுமே அவளுக்கு துணை. எப்போது பள்ளி முடியும், உடனே வீட்டுக்கு போக வேண்டும் என்று துடிப்பாள். யாராவது கேலி செய்து விடுவார்களோ என்ற அச்சம். இப்படியே 12 ஆண்டுகள் தனிஷாவை துரத்தியது. விளையாட்டில் நல்ல ஆர்வம் உண்டு, ஆனால் கிரவுண்டுக்கு போக அச்சம். தந்தை இந்திரஜித் தான் நம்பிக்கை வெளிச்சம். மகள் நன்றாக ஓடக்கூடியவள் என்று அவருக்கு தெரியும். முதல் முறையாக ஒரு போட்டிக்கு அழைத்துச் சென்றார். ஆனால் அவள் பங்கேற்க மறுத்தாள். அங்கு ஓட இருந்தவர்கள் எல்லோரும் சாதாரணமானவர்கள், கை கால்கள் நன்றாக இருந்தவர்கள். அவர்களுடன் ஓடி ஜெயிக்க முடியாது, கடைசியில் வந்தால் கை கொட்டி சிரிப்பார்கள் என்று தனிஷா கண்கலங்கி நின்றாள். அப்பா இந்திரஜித் நம்பிக்கை கொடுத்தார். தனிஷாவும் ஓட்டப்பாதையில் நின்றாள். விசில் அடித்ததும் தன்னம்பிக்கையுடன் ஓடினாள். அவள் நினைத்து கூட பார்க்காத ரிசல்ட். 4வது இடம் பிடித்தாள். உடன் ஓடியவர்களுக்கு ஆச்சரியம். பாதி கையை இழந்த தனிஷாவை கொண்டாடினார்கள். அவளிடம் ஓடி வந்து கைகுலுக்கி வாழ்த்து சொன்னார்கள். ஆசிரியர்கள், டாக்டர்கள், உறவினர்கள் என பலர் இதற்கு முன்பு தனிஷாவுக்கு நம்பிக்கை வார்த்தை சொல்லி இருந்தனர். ஆனால் முன்பு எப்போதும் இல்லாத அளவு அவளது தன்னம்பிக்கை இந்த முறை பீரிட்டது. புதிய வாழ்க்கை துவங்கிவிட்டது. இனி கைகளை மறைக்க வேண்டியதில்லை என்று நினைத்தாள். ஆம், எனக்கு இடது கை பாதிதான் உள்ளது. இதுதான் நான். ஊனம் என்னை ஒன்றும் பண்ணாது. என்னாலும் சாதிக்க முடியும் என்று தனிஷா தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். நிரந்தரமாக பாக்கெட்டிலிருந்து கைகளை எடுத்தாள். மொத்த ரகசியத்தையும் உடைத்தாள். இந்த உலகம் முன்பு வெளிப்படையாக வந்து நின்றாள். கடந்த ஆண்டு பெங்களூருவில் நடந்த தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் 10 பின் பவுலிங் என்ற போட்டியில் தனிஷா பங்கேற்றாள். சிறப்பாக விளையாடி தங்கம் வென்றாள். கொண்டாட்டத்தின் உச்சத்துக்கே சென்றாள். இப்போதுதான் நான் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறேன். இவ்வளவு காலம் பயத்தில் முடங்கி கிடந்தேன். பாக்கெட்டில் கையை மறைத்து வைத்திருந்தேன். இப்போது சாதாரணமாக இருக்கிறேன். யாரும் இப்போது என்னை கேலி செய்யவில்லை, தட்டி கொடுத்து பாராட்டுகின்றனர் என்று தனிஷா சொன்னாள். கடைசி ஒரு வருடத்தில் மட்டும் மாநில தேசிய சாம்பியன்ஷிப் போட்டிகளில் 3 தங்கம், 1 வெள்ளி, 1 வெண்கலம் வென்று வியக்க வைத்திருக்கிறாள் தனிஷா. கடந்த மார்ச் மாதம் மட்டும் 2 தங்கம் கிடைத்தது. ஒன்று 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயம், இன்னொன்று 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம். இந்த ஜூலையில் பெங்களூருவில் நடந்த 13வது தேசிய சப் ஜூனியர் பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் 400 மீட்டர் ஓட்டத்தில் வெள்ளி வென்றாள். என் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. நான் என்னவாக இருக்கிறேனோ அப்படியே என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். இடது கை இல்லை என்பதில் எந்த கவலையும் இல்லை. அதை வெளியே காட்டுவதில் எந்த தயக்கமும் இல்லை என்று மனம் திறந்தாள் தனிஷா.
தனிஷாவின் நம்பிக்கைக்கு 2 பேர் முக்கிய காரணம். முதல் காரணம் அப்பா, இரண்டாவது அவளது கோச். தனிஷா இடது கை இன்றி பிறந்தபோது நொறுங்கி விட்டார் அப்பா இந்திரஜித். சிகார் நகரில் உள்ள பெரிய மருத்துவமனைக்கு மகளை தூக்கி கொண்டு ஓடினார். ஊனத்தை ஒன்றும் செய்ய முடியாது என்று டாக்டர் சொன்னார். ஆனால் அவரது பேச்சில் இந்திரஜித்துக்கு ஒரு நம்பிக்கையும் கிடைத்தது. அந்த சமயம் டாக்டர் என்னிடம் ஒன்று சொன்னார். தனிஷா கடவுளின் பரிசு, அவளுக்கு அன்பை வாரி வழங்குங்கள் என்றார். அவர் சொன்னது போல் அன்பை அள்ளி கொடுத்தேன். சிறிய பாகுபாடு கூட காட்டியதில்லை என்று அந்த விவசாயி தகப்பன் சொன்னார். இந்திரஜித் தனது மகளுக்காக செய்த ஒரு காரியம் மிகப்பெரியது. தனிஷா பயிற்சி பெற சொந்த ஊரில் கிரவுண்ட் இல்லை. பக்கத்தில் மலையடிவார பகுதியில் இருந்த புறம்போக்கு நிலத்தில் ஒற்றை மனிதனாக 200 மீட்டர் ஓட்டப்பாதையை உருவாக்கினார். ஊரே சேர்ந்து அவரை எதிர்த்தது. இது எனது மகளுக்கு மட்டுமல்ல, ஊரிலிருந்து யார் வேண்டுமானாலும் பயிற்சி பெறலாம் என்றார். மறுகணமே எதிர்ப்புகள் மறைந்தன. அந்த ஓட்டப்பாதையை உருவாக்க இந்திரஜித் முதலில் 9,000 செலவு செய்தார். மழைக்காலங்களில் பழுது பார்க்க 10 மாதங்களில் மேலும் 10,000 ரூபாய் செலவழித்தார். இப்போது தனிஷா மட்டுமல்ல, ஊரில் பல குழந்தைகள் அங்குதான் பயிற்சி பெறுகின்றனர். எதற்கும் உதவாத நிலம் ஒரு பாசக்கார தகப்பனால் இப்போது பரபரப்புடன் காட்சியளிக்கிறது. அப்பா பற்றி பேசும்போதே தனிஷாவின் கண்கள் குளமாகின. அவர் தன்னை முதல் போட்டியில் பங்கேற்க அழைத்துச் சென்றதை அவள் நினைவு கூர்ந்தாள். அப்போது இயல்பான வீராங்கனைகளுடன் நான் 1400 மீட்டர் ஓட வேண்டியிருந்தது. போட்டியை நடத்துபவர்கள் என்னை பார்த்து சிரித்தனர். மனம் உடைந்து போனேன். தந்தைதான் ஊக்கப்படுத்தி ஓடு என்றார். நான் 4வது இடம் பிடித்ததும் மொத்த கூட்டமும் ஓடி வந்து கை குலுக்கியது. என் நம்பிக்கையின் துவக்க புள்ளி அப்பாதான் என்று தனிஷா சொன்னாள். அதேபோல் தனிஷாவுக்கு பயிற்சி கொடுத்ததில் மகாராணா பிரதாப் விருது பெற்ற கோச் மகேஷ் நெக்ராவுக்கும் அவரது மனைவி சரிதாவுக்கும் முக்கிய பங்கு உண்டு. மாநிலம் முழுதும் 4000 மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு பல விளையாட்டுகளில் அவர் பயிற்சி அளித்து வருகிறார். இவர் மூலம் 300 மாற்றுத்திறனாளிகள் அரசு வேலை பெற்றுள்ளனர். தனிஷா 10 பின் பவுலிங்கில் தங்கம் வென்றபோது அவளை மகேஷ் நெக்ரா பார்த்தார். தானாக முன்வந்து தனிஷாவுக்கு ஓட்ட பயிற்சி அளித்தார். அதுவும் அவள் தங்கம் வெள்ளி பதக்கம் குவிக்க முக்கிய காரணம். இதற்காக மகேஷும் அவரது மனைவி சரிதாவும் செய்தது சாதாரண காரியம் அல்ல. தனிஷாவின் ஊருக்கே வந்து பயிற்சி அளித்தனர். இப்போதும் வாரந்தோறும் நேரில் பயிற்சி அளித்து வருகின்றனர். பெரிய பெரிய போட்டிகளில் எப்படி விளையாடுவது, எப்படி பங்கேற்பது என்று எதுவும் தெரியாது.
மகேஷ் கோச், சரிதா மேடம் தான் வழி நடத்துனர். இப்போதும் வாரம் 2 முறை நேரில் வந்து பயிற்சி அளித்து வருகின்றனர் என்று தனிஷா சொன்னார். சரிதா தேசிய வீராங்கனையாக இருந்தவர். மாற்றுத்திறனாளிகளுக்கு பயிற்சி அளிப்பதில் தான் மொத்த நேரத்தையும் செலவிடுகிறார். தனிஷாவுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஒரே ஆண்டில் அவள் தனது திறமையை நிரூபித்து விட்டாள். நன்றாக ஓடுகிறாள். அவள் இன்னும் வெகு தூரம் முன்னேறி வருவாள். எனவேதான் அவள் ஊருக்கே சென்று பயிற்சி அளிக்கிறோம் என்று சரிதா சொன்னார். தனிஷாவை புகழின் உச்சத்துக்கு கொண்டு சென்றது ஜூலையில் நடந்த பெங்களூரு தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிதான். நூற்றுக்கணக்கான பார்வையாளர்கள் நிரம்பியிருந்த காந்திரவா ஸ்டேடியம் வந்தபோது தனிஷா சற்றே பதட்டமடைந்தாள். தான் கடந்து வந்த பாதையை ஒரு கணம் யோசித்து பார்த்தாள். பதட்டம் பறந்து போனது. 400 மீட்டர் ஓட்ட பந்தயத்தை 1 நிமிடம் 15 வினாடியில் முடித்தாள். வெள்ளி பதக்கம் வென்று அசத்தினாள். என் மனதில் ஒரே ஒரு விஷயம்தான் ஓடியது. ஒரு வருடத்தின் மொத்த உழைப்பையும் ஒரே நேரத்தில் காட்ட வேண்டும் என்று நினைத்தேன். எல்லாம் நல்லபடியாக முடிந்தது என்று தனிஷா கூறினாள். என் மகள் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. அவளது வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிட்டது. எல்லாம் கனவு போல் இருக்கிறது. ஸ்போர்ட்ஸ் அவளை பெருமை மகளாக மாற்றிவிட்டது என்று தனிஷாவின் தாய் பன்வாரி தேவி கண்கலங்கினார். இவ்வளவு சாதனைக்கு பிறகும் கூட பாரா ஸ்போர்ட்ஸ் கூட்டமைப்பு அவருக்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்பது வருத்தம். அவளுக்கு இன்னும் சரியான ஸ்போர்ட்ஸ் கிட் கிடைக்கவில்லை என்று அப்பா இந்திரஜித் சற்றே ஆதங்கப்பட்டார். ஆனால் தனிஷா இன்னும் நிறைய தூரம் பயணிக்க வேண்டும் என்று ராஜஸ்தான் திவ்யாங் பாரா ஸ்போர்ட்ஸ் சங்கத்தில் பணியாற்றும் துரோணாச்சாரியா விருது பெற்ற கோச் மகாவீர் சைனி கூறினார். அவள் மிகப்பெரிய திறமைசாலி, ஆனால் இன்னும் திறமையை நிரூபிக்க வேண்டியுள்ளது. அப்போதுதான் நாங்கள் அவருக்கு உதவ முடியும் என்று சைனி கூறினார். அதே நேரம் தனிஷாவின் கனவு பெரியது. பாரா ஒலிம்பிக்கில் சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை அவளிடம் ஓடுகிறது. இப்போதைக்கு அடுத்த ஆண்டு ஆசிய விளையாட்டுப் போட்டிதான் அவள் இலக்கு. ஆசிய போட்டியில் சாதித்தே தீருவேன் என்று கூறிய தனிஷா தான் வென்ற பதக்கங்களை பிடித்தபடி நம்பிக்கை வெளிச்சத்தை இந்த உலகுக்கு காட்டினாள்.